இருக்கக்கூடிய கல்வி முறை பற்றி ஒரு ஆய்வு நடத்தணும். மாநகராட்சி பள்ளிகள் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் வந்து ஓரளவுக்கு நடுத்தர வர்க்கத்தினர் வந்து அவங்க பிள்ளைகளை அனுப்ப மாட்டாங்க, ஏழைகள் எளியவர்களுக்கு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் 2 கணினிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் கணினிகள் இருக்கு. அதுக்கு 6 மாத பயிற்சியும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. கொடுத்த ஒரு 1.5 ஆண்டுகள் 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் நாங்கள் அங்க போய் பார்க்கும் பொழுது ஒரு கணினி கூட பயன்படுத்தப்படவில்லை. ஒரு கணினி கூட. அதுக்கு தேவையான மென்பொருள் இருக்குது. புதிதாக அதுக்கு அருமையான சட்டையை போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. இந்த ஆய்வு வந்து மேயர் அவர்கள் எங்களை செய்ய சொன்னார். நேரா போய் மக்கள்கிட்ட கேட்டோம். அங்க பார்க்கும்போது ஆசிரியர்களுக்கு இந்த கணினின்னு சொல்லும் போது ஒரு பதட்டம் வந்துடுது. அது தொட முடியல. தொட்டா அது எதுவும் பிரச்சனையாயிருமோ, அது குழம்பிருமோ, குழம்புனா எங்க சம்பளத்துல புடிச்சுக்குவாங்களோ, அதுல இன்டர்நெட் வந்துருச்சு அப்படின்னா அதுல வைரஸ் வந்துருமோ, யாராவது வந்து சீடியை போட்டு வைரஸ், இந்த மாதிரி பயங்களும் அச்சங்களும் இதை சார்ந்துதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்த அளவுல இப்ப தமிழக அளவுல எங்களை ஆய்வு பண்ண சொல்லியிருக்காங்க. தமிழக பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஏன் வந்து எவ்வளவு பின்தங்கிய நிலை இருக்கு, ஏன் பிள்ளைகள் வந்து சேராம நடுவுல விட்டு விட்டு போயிடுறாங்க. இந்த ஆய்வுக்கு நான் தான் தலைமை தாங்கி நடத்திட்டு வரேன் இந்த ஆய்வு. இந்த ஆய்வின் போது ஒரு சில இடங்களுக்கு நாங்க போய் பார்க்கக்கூடிய கடலூர் மாவட்டத்தில் ஒரு சில பள்ளிகளையும் ஒரு முன்னோட்டத்துக்காக போய் பார்க்கும் பொழுது அங்கே மாணவர்கள் ஒரு கணிப்பொறியை வச்சு சொல்லிக் கொடுத்தோம்னா, தமிழ்நாடு சயின்ஸ் போரம் மற்றும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், இந்த மாதிரி பல்வேறு சங்கம், எய்ட் இந்தியா, இந்த மாதிரி நிறுவனங்கள் கணிப்பொறியின் மூலமாக அருமையாக கற்றுக் கொடுத்து வராங்க. ஆனா கார்பரேஷன் ஸ்கூல்ல மற்ற பள்ளிக்கூடங்கள் ஏன் வரலன்னு பாத்தீங்கன்னா, அங்கே ஆசிரியர்களுக்கு முதல்ல பயிற்சி தேவைப்படுது. ஆசிரியர்கள் வந்து முதல்ல இதை பார்த்து உடனே கத்துக்கலாம், உடனே அந்த வேகத்துக்கு, மாணவர்கள் வேகத்துக்கு ஆசிரியர்கள் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையா நாங்க பாக்குறோம்.
முன்னால் சரி சொல்லு, கொடுங்க கொடுங்க கொடுங்க, பரவாயில்ல. அதுக்கு அடுத்து உங்களுக்கு வரும். அடுத்து சொல்லுங்க.
சார், இதுல வந்து ஒரு ரெண்டு கேள்வி மாதிரி. ஒண்ணு, புலம்பெயர்ந்த மாணவர்கள் எங்க கிட்ட அதிகமா கேட்கிற கேள்வி, எவ்வளவு இலக்கணம் எவ்வளவு இலக்கியம் எங்களுக்கு தேவை? நான் வந்து இப்ப பேசிக் 1 2 3 கிரேட் 1 கிரேட் 2ல போறோம். அதுல இருந்து எங்களுக்கு இலக்கணமும் இலக்கியமும் ரொம்ப வருது. நிறைய ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் கேட்கறது, இது பெரிய இலக்கண திணிப்பா இருக்கே, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு படிக்கிறதுக்கு Tamil, பெரிய இலக்கிய திணிப்பா இருக்கே. அது ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து இந்த கணினி இணையத்தை பத்தி நம்ம ரொம்ப பேசுறோம். அதுல நிறைய யூடியூப் மூலமா அது மூலியமா இது மூலியமா எல்லாம் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு. ஒரு வகுப்பறை நேரத்துல இந்த ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துல நம்ம வந்து அந்த பேலன்ஸையும் கொஞ்சம் யோசிக்கணும். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஓட்டணும்.
ஓவர் டோஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஹியூமன் இன்டராக்ஷன்லயுமே there is a lot of learning. Homework, weekend, vacation time, அந்த மாதிரி நேரத்துல வந்து நம்ம மல்டிமீடியா, online, சிடி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்டர்நெட், யூடியூப் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா கிளாஸ் ரூம் நேரத்துல வந்து there should be a balance of computer time versus teacher student time. And அந்த பேலன்ஸ் வந்து we have to be very careful. We shouldn't go overboard on that. இந்த ரெண்டு கருத்து தான் எனக்கு இருக்கு.
முக்கியமா இந்த லாங்குவேஜ் லேர்னிங் நீங்க சொன்னதுல நான் பார்த்த அளவில் என்ன தெரியுதுன்னு சொன்னா, இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தி. அவங்க what ever learn இங்க வந்து மறுபடியும் வரும்போது எங்கேயாவது அதை யூஸ் பண்றதுக்கு இல்லை ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கு. அதனால அவங்களால ரிட்டர்ன் பண்ணிக்க முடியுது, கொஞ்சம் பெட்டரா இருக்க முடியுது. அங்க வந்து அந்த ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டுங்கிறது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மி. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப வெறும் மீடியாவில் டிவியில் இருக்கிறதோ அல்லது கம்ப்யூட்டர்ல பண்ற மாதிரி நீங்க சொன்ன இன்டராக்டிவ் ஓரளவு பரவாயில்ல. மீடியாவில் வந்து ஒரு பேசிவ் லேர்னிங் தான். You just listen and you don't take part. Unless you take part in it, automatization will not take place. லாங்குவேஜுக்கு வந்து ஆட்டோமேட்டைசேஷன் இம்பார்ட்டன்ட். அந்த ரூல்ஸ், ப்ரொனன்சியேஷன் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரொம்ப இதாகணும், அது இருக்கணும். அதுக்குள்ள சூழ்நிலை என்ன, அதுக்கு மாதிரி எந்த மாதிரி லெசன்ஸ் டிசைன் பண்ணலாம். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணணும்னா, அவங்க கிளாஸ் ரூம்லயோ அல்லது அடிக்கடி இந்த Tamil சங்கங்கள் இருக்குன்னா கூட்டங்கள் போட்டு அவங்கள வந்து டிராமா போட சொல்லியோ அவங்களுக்கு ஏதாவது இன்டராக்டிவ் சுச்சுவேஷனை வந்து ஒரு மாதிரி தமிழிலே செய்யற மாதிரி நாடகங்களோ அல்லது கதைகளோ எழுத்து மொழியா இருந்தாலும் சரி பேச்சு மொழியா இருந்தாலும் சரி தான், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நீங்க உருவாக்கி கொடுத்தாலும் நான் நிச்சயமா நீங்க நினைக்கிற ஒரு எய்ம் அச்சீவ் பண்ண முடியும். அதை ஓரியன்ட் பண்ணி தான் உங்களுடைய பிளானிங் அது இதெல்லாம் இருக்கணும். எஃபிஷியண்டா வரணும்னா ஜஸ்ட் எக்ஸாம் ஓரியன்டா பாஸ் பண்ணணும் செய்யணுங்கிறதுன்னு சொன்னா அது வேற விஷயம். That is அது லாங்குவேஜ் யூசேஜை பொறுத்து இருக்கட்டும்.
இப்போ அமெரிக்கா, சிங்கப்பூர் வந்து நீங்க அருணன் நீங்க சொன்னபடி முதல்ல வந்து நமக்கு முக்கியமா என்ன தேவைப்படுதுன்னா, எதுக்காக Tamil கத்துக்கிறோம், அது தெரிஞ்சாதான் நம்ம வந்து மேல போக முடியும். 20-30 வருஷமா நம்ம செய்யறோம். ஆனா இப்ப நம்ம என்ன இப்ப சூழ்நிலையில எப்படின்னா, ஆசிரியரா இருக்கிறதுனால என்ன சொல்றேன், சூழ்நிலை இப்படிதான் இருக்கு, அதுக்கு வந்து இப்படிதான் செய்ய முடியும் அப்படிங்கறதுனால. அதனால கம்யூனிகேட்டிவ் அப்ரோச். இப்போ உங்களுக்கு வந்து நீங்க பள்ளிக்கூடத்துல சொல்லித் தரீங்க, அமெரிக்காவில வந்து வீட்டு சூழ்நிலையில தான் இருக்கு. அதே மாதிரி எங்க நாட்டிலையும் பிரான்ஸ்ல மற்ற இடங்கள்லயும் வீட்டு சூழ்நிலையில தான் சொல்லித்தரோம், பள்ளிக்கூடத்துல இல்ல. அப்ப அடிப்படையா ரெண்டு விதமான அப்ரோச் தேவைப்படுது. ஒண்ணு குளோபல் ப்ராப்ளம்ஸ், குளோபல் சொல்யூஷன்ஸ் இல்ல. இருந்தாலும் நமக்கு ஒரு ப்ராப்ளம் குளோபலா இருக்கு, எப்படி நம்ம Tamil மொழி வந்து எல்லாருக்கும் சேர்க்கணும் அப்படிங்கிறது. அது நாளைக்கு திருப்பி அங்க போரம்ல பேசணும், இப்ப நேரம் இல்லை. ரெண்டாவது வந்து கணினி நம்ம வந்து இதே பிரச்சனை தான் வருது கணினிலையும். கணினி வந்து ஒன்றும் செய்யாது. நம்ம என்ன வந்து இந்த தேவைகளை, அடிப்படை தேவைகளை வந்து முதல்ல நல்ல எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைப்படுது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் ஒவ்வொரு மொழிச்சூழலுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைப்படுது. அப்ப அந்த மொழிச்சூழல்கள் எல்லாத்தையும் ஆராய்ந்து இப்போ வந்து சிங்கப்பூர்ல 50-60 வருஷமா உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு, அமெரிக்காவில் ஒரு 20-30 வருஷமா அனுபவம் இருக்கு, பிரான்ஸ்ல ஒரு 15-20 வருஷமா அனுபவம் இருக்கு. இன்னைக்கு போய் நம்ம ஒன்னும் பார்க்க வேண்டியதில்லை. ஆனா நம்ம எல்லாருமே ஒரு ஸ்பெகுலேட்டிவா தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம். அதை நிறுத்திட்டு சுச்சுவேஷன் இப்படிதான் இருக்கு, we are standing before the wall, இதான் செஞ்சாகணும், இப்ப என்ன இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி பாக்குற சமயத்துல எனக்கு என்ன படுதுன்னா, பழைய காலத்தால் கணினினால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல வரல. கணினி வந்து ஒரு கருவி தான். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னால பாரிஸ்ல வந்து பொங்கல் விழா நடத்தணும். அப்போ வந்து அகர முதல கத்துக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, கீழே அரிசியை கொட்டி அதுல வந்து ஆனா கத்துக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முதல் ஆண்டு வந்து 60 குழந்தைகள் 30 குழந்தைகள் வந்தாங்க. ரெண்டாவது ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 120 குழந்தைகள். அந்த ஒரு வருஷம் ஆரம்ப அந்த இடைவெளியில அந்த முதல்ல கத்துக்கிட்ட குழந்தைங்க, அந்த குழந்தைகளோட அக்கா தம்பி அவங்கெல்லாம் தாங்களாவே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, கணினி வந்து மண்ணு மாதிரி அது ஒரு கருவி தான், எதையும் நான் வந்து சிறுமைப்படுத்தி சொல்லல. அப்ப வந்து கணினிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னா கொடுப்போம். ஆனா கணினியில என்னத்தை ஃபீட் பண்ணணுங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நம்ம. அதான் நாளைக்கு பேசிக்கலாம்.
வணக்கம்.
நீங்க பேசுகிறப்ப உங்க பேர் ஊர் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும், மற்றவர்களுக்கு வசதிக்காக.
நான் மீனாட்சி செல்லையா, பால்டிமோர்ல இருந்து வந்திருக்கிறேன். அரிசி செல்லையாவோட மனைவி, பேராசிரியர், கல்லூரி பேராசிரியராக இருக்கிறேன். என்ன சொல்ல வர்றேன்னா, பிள்ளைங்க, நான் கல்லூரி பேராசிரியராக இருக்கிறேன். நான் இங்கே எப்படி படிச்சேனோ அப்படிதான் அங்க நான் டீச் பண்ணுவேன். ஸ்டூடெண்ட்ஸ் இவாலுவேஷன் வரும். ஸ்டூடெண்ட்ஸ் இவாலுவேஷன் வரும்.